வாழ்க நலம். உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் ஸ்ரீ காமாக்கியா உடைய ஆலயம் இருக்குது. தமிழகத்திலேயே இதுதான் முதல் ஆலயம், ஸ்ரீ காமாக்கியா தேவியுடைய ஆலயம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது யோனி பீடம்னு சொல்லுவாங்க. காமாக்கியா கோயிலுடைய கருவறை பக்கத்தில் உள்ளே இருக்குது. இது சைடில் இருக்கக்கூடிய யோனி பீடம், ஸ்ரீ காமாக்கியா தேவியுடைய யோனி பீடம். இவங்க தான் ஸ்ரீ காமாக்கியா தேவி, அற்புதமான கடவுள். யோனி கடவுள்னு சொல்லுவாங்க, யோனி தெய்வம்னு சொல்லுவாங்க. இதுதான் யோனி வடிவம். இதுதான் காமாக்கியாவுடைய யோனி வடிவம். இங்கே தான் பூஜைகள் வேண்டுதல்கள்லாம் நடக்கும். அங்கே சிவபெருமான், இந்த பக்கம் நடராஜர், நடுப்புற காமாக்கியா தேவி அம்பாள் இருப்பா. இந்த அற்புதமான இடம் சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே பல பூஜைகள் தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கிறோம். எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத கடவுள் காமாக்கியா தேவி. ஏன் அப்படின்னா எல்லா தெய்வங்களும் எல்லா நம்ம வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுப்பாங்கன்னாலும் இங்கே என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா யோனி கடவுள் இல்லையா, அதாவது பெண் உறுப்புக்குன்னே உண்டான ஒரு பெண் தெய்வம். நம்மளுடைய பிறவி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு யோனி தான் நிர்ணயிக்கிறதா சாஸ்திரங்கள் சொல்லுது. அதனால தான் ஜாதகத்தை குழந்தை பிறந்த யோனி வழியாக வந்த அந்த நிமிடத்தை கணக்கிட்டு ஒரு ஜாதகம் எழுதி அவங்களுடைய தலையெழுத்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஒரு யோனிக்குனே உண்டான ஒரு கடவுள் தான் தாய் அம்மா. நமக்கெல்லாம் சொன்னதை சொன்னபடி செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத கடவுள் எதுன்னா காமாக்கியா தேவி தான். இந்த யோனி பீடத்தில் இங்கே உட்காந்து பூஜைகள்லாம் செய்துக்கலாம். அம்பாளுடைய அனுகிரகம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நேரம் கிடைக்கிறச்சே இங்கே வந்து சாமி தரிசனம் பண்ணுங்க. இதுதான் காமாக்கியா தேவியுடைய யோனி பீடம்னு சொல்லக்கூடிய இடம். இத்தனை சங்குகள் சுற்றி இருக்கும் தசமகாதேவிகள். உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யமும் ஆனந்தமும் கிடைக்கணுங்கிறது நம்ம காமாக்கியா கோயில்கிட்ட வேண்டுதலாக வைக்கிறோம். இந்த காட்சிகளை நீங்கள் பார்த்து நல்லா கும்பிட்டுங்க. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்றதுக்காக நம்ம பிரார்த்தனையும் செய்கிறோம். எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்றதுக்கு ஸ்ரீ காமாக்கியா தேவி அற்புத விஷயங்கள் கிடைக்கட்டும். இந்த கோயில் இருக்கிற இடம் சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற ஊரில் தான் நம்ம கோயில் இருக்குது. நான் உங்கள் agni rudhran சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.